இன்றைக்கி காலையில் ரத்த பொரியல் தாங்க செஞ்சுருந்தேன். ரத்தம் எடுத்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் காலையில் எடுத்திருந்தோம். ரத்தத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முடி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கையில் எடுத்து வாஷ் பண்ணிடணுங்க. ரத்தம் உடையாமல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரத்தம் எடுத்துகிட்டு வந்த உடனே செய்ய இருக்க ஆரம்பிச்சிடணுங்க. அப்படியே விட்டுட்டோம்னா ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வடச்சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கையில் நல்லா ரத்தத்தை உடச்சி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக உடஞ்சிரும். அப்புறம் ஒரு 15 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. கடைசியாக நம்ம தேங்காய் போட்டு இறக்கி விட்டுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கண்ணுக்கு பவர் செக் பண்ணுற வேலை இருந்ததுங்க. அதனால் கரூர் டாக்டர் அகர்வால்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தோம். போய் அங்கே ட்ராப்ஸ் விட்டோன்னே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே கண்ணெல்லாம் மயமயன்னு ஆறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே ட்ராப்ஸ் விட்டு செக் பண்ணிவிட்டு அப்படியே வரையில் லஞ்சு, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு ரிட்டன் ஊருக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டாட்டா.